மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதர்மம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்றத போய் மங்கையராய் பிறந்ததே பெரிய பாவம் அப்பா இந்த இந்திய நாட்டில் அப்படின்ற மாதிரி இருக்கு. அத்தனை பேரும் என் கலரை வச்சு கிண்டல் பண்ணும் போதும் என் பொண்ணுதான் உலகத்திலே அழகி எனக்கு ஊக்குவிச்சாங்க.
காதல் திருமணம் செய்த ஓராண்டுக்குள்ளேயே கருப்பழகி பிரிவுல பட்டம் வென்ற புதுச்சேரி மாடல் அழகி விபரீத முடிவெடுத்து உயிரிழந்திருக்காங்க. Miss Africa, Miss Best Attitude, Miss Dark Queen Tamil Nadu உட்பட பல பட்டங்களை பெற்றவங்க தான் பிரபல கருப்பழகி மாடலான San Rachel. 26 வயதிலேயே இப்படி ஒரு முடிவெடுக்க என்ன காரணம்? பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு இவங்களுடைய முடிவு. புதுச்சேரி காரமணிக்குப்பம் மாரியம்மன் நகர் பகுதியை சேர்ந்தவங்க காந்தி. இவருடைய மகள் தான் சங்கரபிரியா என்கிற San Rachel. இவங்களுக்கு 26 வயது ஆகுது. இவங்க மாடலிங் துறையில ரொம்பவே பிரபலமானவங்க. பல்வேறு வெளிநாடுகள்ல நடந்த அழகி போட்டிகள்ல பங்கேற்று பல பட்டங்களை வென்றிருக்காங்க. இவங்க சின்ன வயசுல இருக்கும்போதே இவங்களுடைய அம்மா புற்றுநோய் காரணமா உயிரிழந்ததா சொல்லப்படுது. தந்தையுடைய அரவணைப்புல தான் இவங்க வளர்ந்திருந்திருக்காங்க. கருப்பு நிறத்தை வச்சு அவங்கள பல பேர் ஒதுக்குன நிலையில அதை வச்சே சாதிச்சு காட்டியிருந்திருக்காங்க San Rachel. அதன்படி Miss Best Attitude 2019, Miss Dark Queen Tamil Nadu 2019, Miss Puducherry 2021 உட்பட பல பட்டங்களை பெற்றிருந்திருக்காங்க. ஆப்பிரிக்கா நாட்டில் நடந்த கருப்பழகி பிரிவுல மிஸ் ஆப்பிரிக்கா-2023 அழகி போட்டியில பங்கேற்று 2ஆம் இடமும் பிடிச்சிருந்திருக்காங்க. இப்படி அழகி போட்டிகளை கலந்துகிட்டு பல்வேறு சாதனைகள் புரிஞ்ச இவங்க தான் இப்போ விபரீத முடிவெடுத்து உயிரிழந்திருக்காங்க. இவங்க புதுச்சேரியை சேர்ந்த சத்யா அப்படின்ற நபரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் திருமணம் நடந்த நிலையில இப்போ ஓராண்டுக்குள்ளேயே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது தான் பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. சம்பவத்தன்னைக்கு கணவன் வீட்டுல இருந்த San Rachel தன்னுடைய தந்தைக்கு போன் செஞ்சு தான் இந்த மாதிரியான முடிவு எடுத்ததாகவும் உடனடியா அவங்களுடைய தந்தை விரைந்து வந்து அவங்கள மீட்டு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்சிருந்திருக்காங்க. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம தான் San Rachel உயிரிழந்ததா கூறப்படுது. இது மட்டும் இல்லாம இவங்க தன்னுடைய தந்தை, மாமியார் மற்றும் கணவருக்குன்னு தனித்தனியா கடிதமும் எழுதி வச்சதா கூறப்படுது. இந்த கடிதத்துல தான் அளவுக்கு அதிகமா கடன் வாங்கினதாகவும் அந்த கடனை திருப்பி தர முடியல அப்படின்றதுனால இந்த மாதிரியான முடிவெடுத்ததா அவங்க அதுல குறிப்பிட்டதாகவும் கூறப்படுது. இப்படி இளம் வயதிலேயே பிரபல மாடல் அழகி விபரீத முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.